இந்த மரத்துக்கு சிசு மரம்னு பேர். இதே இனத்தை சேர்ந்த இன்னொரு மரத்துக்கு ஈட்டி மரம்னு பேர். இதில் அந்த சிசு மரத்துக்கு டெல்பர்ஜியா சிசு அப்படின்னு சயின்டிஃபிக் நேம். அதே அந்த ஈட்டி மரத்துக்கு டெல்பர்ஜியா லாட்டிஃபோலியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட இலையை பார்த்தா முனையில் ஷார்ப்பாக வந்திருக்கும், அப்படியே இருதய வடிவத்தில் வந்து ஷார்ப்பாக இருக்கும். ஆனால் அந்த டெல்பர்ஜியா லாட்டிஃபோலியா அந்த இது ஈட்டி மரத்தோட இலை அப்படி இல்லாமல் கொஞ்சம் அகலமாக இருக்கும். இதுதான் பார்த்தோடனே கண்டுபிடிக்கிற வித்தியாசம். ரெண்டு மரமுமே நல்ல கடினத்தன்மை வாய்ந்த மரம். அதுலேயும் குறிப்பாக அந்த ஈட்டி மரம் ரொம்ப ரொம்ப கடினத்தன்மை வாய்ந்த மரம். அந்த காலத்தில் போர்க்கருவிகளில் ஈட்டி ரொம்ப வலிமையானதுன்றதுனால, அந்த ஈட்டி மாதிரி வலிமையாக இருக்கக்கூடிய மரம்ன்றதுனால அந்த ஈட்டி மரத்துக்கு ஈட்டி மரம் அப்படின்னு பேரே வச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு வலிமையான மரம் அந்த ஈட்டி மரம்னா, தேக்கு மரத்தை விட 60% இன்னும் அதிக வலிமை வாய்ந்த ஒரு மரமாக இருக்குது. இது இவ்வளோ வலிமையான மரமாக இருக்கிறதுனால காடுகளில் இது சாதாரணமாக வளரக்கூடிய மரம். காடுகளில் இது அதிகமாக வெட்டி கடத்தப்பட்டதுனால 1994 தமிழக அரசு ஈட்டி மர பாதுகாப்பு சட்டம் அப்படின்ட்டு ஒன்று இயற்றி இந்த மரத்தை யாராவது வெட்டினாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கி பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு. அதனால இந்த மரத்தை நீங்கள் தேக்கு மரத்தை நட்டு வளர்க்குறத விட இந்த மரத்தை நட்டு வளர்த்தீங்கன்னா அது தேக்கை விட இன்னும் வேகமாகவும் வளரும், இன்னும் அகலமாகவும் வளரும், நல்ல வேல்யூ, தேக்கை விட இன்னும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். பொதுவாகவே தேக்கு பல பூச்சிகளால் அரிக்கப்படாத ஒரு மரம்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி ஈட்டி மரமும் பூச்சிகள் அரிக்காத ஒரு மரம் தான். இந்த மரம் சிசு மரம், அது ஈட்டி மரம், ரெண்டுமே நல்ல வலிமையான மரம். நீங்கள் மரச்சாமான்கள் செய்கிறதுக்கு நல்ல காஸ்ட்டுக்கு விற்கிறதுக்கு வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா, விவசாயிகளாக இருந்தீங்கன்னா வயல் ஓரத்தில் நடலாம், இல்லைன்னா பெருவாரியாக இந்த மரங்களை மட்டுமே நட்டும் வளர்க்கலாம். அதோட ஈட்டி மரத்தோட பட்டையை வச்சு கஷாயம் போட்டு குடித்தோம்னா நம்ம ரத்தத்தில் இரும்பு சத்து அதிகரிக்குதுன்றாங்க. அது மூலமாகவும் அதை ஈட்டி மரம்னு பேர் வச்சது சரி.